Hi friends, உங்கள் எல்லாரும் இந்த டெஹிலா வர்ஷிப்பில் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். நம்ம இன்றைக்கும் தேவனை பாடல் பாடி ஆராதிக்க போகிறோம். வாங்க ப்ரேயர் பண்ணி ஆரம்பிக்கலாம். அன்பு ஏசப்பா, அந்த நான் விலைக்காய் ஸ்தோத்திரம். இப்போது கூட எங்களை ஒன்றா கூட்டி சேர்த்தீங்களா, அதற்காக நன்றி ஏசப்பா. நாங்கள் இன்றைக்கும் உங்களை பாடல் பாடி ஆராதிக்க போகிறோம் ஏசப்பா. எங்கள் ஒவ்வொருவரோடு கூட இருப்பதற்காக நன்றி ஏசப்பா. இன்னும் நிறைய பேர் உங்களை அறியாமல் இருக்கிறாங்க, அவங்களும் நீங்களே மெய்யான தேவனும் என்று அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாரம் நான் உங்களுக்கு ஒரு எக்ஸைட்டிங்கான டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை நான் வந்து ஒரு 2-3 வாரத்துக்கு உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ண போகிறேன். அதாவது இயேசு கிறிஸ்து அவருடைய 12ஆம் வயதிலிருந்து 30ஆம் வயது வரைக்கும் என்ன பண்ணி கொண்டிருந்தார், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அவர் என்ன பண்ணி கொண்டிருந்தார், எங்கே இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பைபிளில் அவ்வளோ தெளிவாக குறிப்பிடப்படலை. அதை பற்றி தான் நான் வந்து உங்களுக்கு எடுத்து சொல்ல போகிறேன். இது நான் சொல்கிறதெல்லாம் ஒரு கெஸ்ஸிங் தான். ஸோ இதெல்லாம் பைபிளில் ஆக்சுவலாக குறிப்பிடப்படலை. ஆனால் நிறைய ஸ்காலர்ஸால் இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. பட் இது ஒரு கெஸ்ஸிங் தான். ஸோ லூகாஸ் எழுதின சுவிசேஷத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது 2ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்திலிருந்து 52ஆம் வசனம் வரைக்கும் என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, இயேசு கிறிஸ்து அவருடைய பெற்றோர்களோடு நாசரேத்திலிருந்து எருசலேமுக்கு ஒரு பஸ்கா பண்டிகையை செலிப்ரேட் பண்ணுறதுக்காண்டி வந்தார். அப்போ வந்து செலிப்ரேட் பண்ணி முடிச்சுட்டு மேரியும் ஜோசப்பும் மரியாளும் யோசேப்பும் திரும்பி நாசரேத்துக்கு அவங்களோட உறவினர்களோட கிளம்பி சென்றாங்க. அவங்க மரியாளும் யோசேப்பும் இயேசு வந்து அவங்க கூட இருக்காங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு போனாங்க. ஆனால் ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் தெரிய வருது இயேசு கிறிஸ்து அவங்களோட கூட இல்லைன்னு. உடனே திருப்பி அங்கே பாதி வழியிலேயே எருசலேமுக்கு வராங்க. எருசலேமுக்கு வந்தபோது இயேசு அங்கேருந்து நிறைய ஸ்காலர்ஸ் கிட்ட, அதாவது என்ன சொல்லலாம், சினகாகில் இருப்பாங்களா நிறைய பரிசேயர்கள், சரி அந்த மாதிரி அந்த பைபிள் தோராவை நல்லா தெரிஞ்சவங்கள்ட்ட அவர் வந்து ஒரு கன்வர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கதை பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவரை வந்து மறுபடியும் நாசரேத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இவ்வளோதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அவரோட 12வது வயசில் நடந்த இந்த ஒரு சம்பவம் மட்டும்தான் பைபிளில் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவர் 30ஆம் வயசில் அவர் யோவான் ஸ்நானன் கிட்ட வந்து ஞானஸ்தானம் எடுத்தது தான் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் எதுவுமே போடல.
அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி எழுதின மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த 4 சுவிசேஷத்துலேயும் அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதியிருந்துச்சு. ஆனால் இந்த 12வது வயசுலேருந்து 30வது வயசு வரைக்கும் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி எதுவும் குறிப்பிடப்படல. இது வந்து பெரிய பெரிய ஸ்காலர்ஸ் எல்லாம் மிஸ்ஸிங் இயர்ஸ் ஒரு லாஸ்ட் இயர்ஸ்ன்னு சொல்லப்படுது. அதாவது இயேசு கிறிஸ்து வந்து அந்த நேரத்தில் வந்து இந்த பைபிளில் வந்து அந்த காலகட்டத்தில் மிஸ்ஸிங்காக இருந்திருக்காரு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்னதுன்னா, அவர் எங்கே வாழ்ந்துட்டு இருந்தார், அவரோட ஆக்குபேஷன், அதாவது அவர் அங்கே என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாருன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவர் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாருன்னு பார்க்கலாம். அவருடைய இந்த ஏர்த்லி ஃபாதர், அதாவது இந்த பூமிக்குரிய தகப்பனான யோசேப்பு வந்து கார்பெண்டர் வேலை பார்த்துட்டு இருந்தார், மரத்தச்சனாக இருந்தார். ஸோ அதை பற்றி தான் நம்ம இப்போ வாசிக்க போகிறோம். ஸோ மத்தேயு 13வது அதிகாரம் 55வது வசனத்தை நான் இப்போ உங்களுக்கு எடுத்து வாசிக்க போகிறேன். மத்தேயு 13:55வது வசனத்தில் கூறப்பட்டிருக்கு, இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா, இவன் தாய் மரியாள் என்பவள் அல்லவா, யாக்கோபு, யோசேப்பு, சீமான், யூதன் என்பவர்கள் இவனுக்கு சகோதரன் அல்லவா அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது இவர் நாசரேத், இவரோட சொந்த ஊர் வந்து நாசரேத். அங்கே வந்து இவர் செய்தி கொடுப்பார். அதாவது ப்ரீச் பண்ணும்போது அங்கே இருக்கிற அவரோட நேபர்ஸ், அதாவது அவங்க ஊர் மக்கள்லாம் சொல்லுவாங்க, இவன் வந்து யோசேப்போட மகன் தானே, மரியாளோட மகன் தானே, அதுக்கப்புறம் யாக்கோபு, யோசே, சீமான், யூதா இவங்களோட சகோதரன் தானே இவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுதான் போட்டிருக்கு, தச்சனுடைய மகன். அவர் வந்து அவருடைய தந்தை வந்து தச்சராக இருந்தார். அதோட அவரோட ஆக்குபேஷனை தான் இவர் வந்து பார்த்துட்டு இருந்தார். அந்த காலத்தில் எப்படின்னா, அவங்களோட ஃபாதரோட ஜூயிஷ் பீப்புள் வந்து அவங்களோட ஏதர் அவங்களோட ஃபாதரோட ஆக்குபேஷன் பண்ணுவாங்க, இல்லாட்டினா சினகாகில் அந்த தோராவை மெமரைஸ் பண்ணி அவங்க ஒரு ஃபேரிசீஸா இல்லை சாதுசீஸா, பரிசேயர்களா சதுசேயர்களா இருப்பாங்க. அப்படிதான் அந்த காலத்தை யூத மக்கள் இருந்தாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து வந்து தோராவையும் மெமரைஸ் பண்ணார். அவருடைய தந்தையோட, அதாவது ஒரு எர்த்லி ஃபாதர் ஆன யோசேப்போட ஆக்குபேஷனான மரத்தச்சராகவும் இருந்தார். ஸோ இந்த ரெண்டு வேலையும் பார்த்துட்டு இருந்தார். அவர் நாசரத்தில் இருந்தார். அதோட இன்னொன்று செஃபஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுன், அது வந்து அவர் இயேசு இருந்த இடத்துல இருந்து ஒரு 3-4 மைல் தொலைவில் இருந்துச்சு. அங்கே தான் இயேசு வந்து போயிட்டு வருவார். அங்கே தான் அவருடைய மெயின் ஆக்குபேஷன், அங்கே தான் அவர் தச்சராக இருந்தார். ஸோ இதுதான் ஃபஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்னென்னா, அவர் வந்து என்ன படித்து கொண்டு இருந்தாருன்னு. ஸோ அந்த காலத்தில் ஜூயிஷ் பீப்புள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பையனுக்கு வந்து ஒரு 5 வயசு ஆச்சுன்னா அவங்களோட சினகாகில் கொண்டு போய் அவனை விட்டு தோராவை மனப்பாடம் பண்ண சொல்லுவாங்க. அங்கே வந்து ரபைன்னு சொல்லிட்டு, ரபி, தமிழில் ரபின்னு சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட கொண்டு போய் விட்டு அவங்க வந்து அந்த ரபி வந்து அவங்களுக்கு தோராவை மெமரைஸ் பண்ண சொல்லுவாங்க. ப்ராஃபஸி, அதாவது தீர்க்க தரிசனங்கள் வந்து உரைக்கப்பட்டதை வந்து விளக்குவாங்க. அதுக்கடுத்து வசனங்கள் எல்லாத்தோடைய மீனிங்கையும் அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ இதை தான் நடக்கும். அப்போது இயேசு கிறிஸ்து வந்து இந்த மாதிரி கிளாஸுக்கு போயிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து தோராவை படிச்சிருக்காரு, சினகாக அட்டன் பண்ணியிருக்காரு. இவ வந்து இதெல்லாம் படித்ததுனால அவருக்கு வந்து ஒரு ஆவிக்குரிய அறிவு, விஸ்டம் வந்து அவருக்கு வந்திருக்கு. ஸோ இதுதான் அவர் லேட்டராக பண்ணுற மினிஸ்ட்ரிக்கு உதவி செஞ்சுருக்கு. எல்லாரும் வந்து இவர் ப்ரீச் பண்ணுறதை பார்த்து, நான் மத்தேயு 13:55 வசனம் வாசிக்க சொல்லியிருந்தேன்ல, இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா, இவன் தாய் மரியாள் என்பவன் அல்லவா, யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்பவர்கள் இவனுக்கு சகோதரர் அல்லவா, இவன் சகோதரிகள் எல்லாரும் நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா, இப்படி இருக்க இதெல்லாம் இவனுக்கு எப்படி வந்தது என்று சொல்லி அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள். அதாவது இவர் ப்ரீச் பண்ணுறதை கேட்டு, இவன் இவனோட மகன் தானே, இவன் இந்த தச்சனோட மகன் தானே, இவர்களோட சகோதரர்கள் தானே, இவனோட சகோதரிகள் எல்லாம் நம்ம கூட தானே இருக்காங்க, ஆனால் இவனுக்கு மட்டும் எப்படி இந்த விஸ்டம், அதாவது இந்த அறிவு இவனுக்கு வந்துச்சு, இந்த வசனத்தை பற்றி அறிவு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு இயேசு கிறிஸ்துவோட பிரசங்கம் இருந்துச்சு. அது எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த இவர் வந்து அந்த சினகாகில் போய் படித்த இந்த ஸ்கிரிப்சர்னால இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜூயிஷ் லீடர்ஸ், அதாவது யூதர்கள் வந்து சினகாகில் வந்து லீடர்ஸாக தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களாம் இவரு கூட படிச்சிருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டும் வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு நிறைய ஸ்காலர்ஸ் சொல்கிறாங்க, பைபிள் ஸ்காலர்ஸ் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து நிறைய அதாவது இவருக்கு வந்து பைபிள் சொல்லி கொடுத்தவங்க, அந்த காலத்தில் தோரா சொல்லி கொடுத்தவங்களுக்கே இவர் வந்து இது தப்பு இது சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்க சொல்கிற ஒரு சில காரியங்களில் தவறு இருந்துச்சுன்னா இவர் வந்து திருத்துவாராம். அந்த அளவுக்கு ஆண்டவர் வந்து இயேசுவுக்கு ஞானத்தை கொடுத்துருந்தாராம். அதுக்கப்புறம் இவர் வந்து இந்த மாதிரி சினகாக் போகிறது இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து ஏசுப்பா வந்து சினகாக் போனது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி அவருடைய பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்தது எல்லாம் வந்து அவருடைய பின்காலத்தில் அதுக்கப்புறம் ஒரு 13 இயர்ஸ் இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சுருந்தாருன்னா, அவர் ஒரு 30 இயர்ஸ்க்கு அப்புறம் அவர் செய்கிற ஊழியத்துக்கு வந்து இது ஒரு கீ மாதிரி இருந்துச்சு. அவர் செய்கிற ஊழியத்துக்கு இதெல்லாம் ஒரு கீ வச்சு ஓப்பனிங் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இந்த இவர் கற்றுக்கொண்ட இந்த தோரா தான் அவர் பெருசாகி ப்ரீச் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்காலர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ நம்ம இது வரைக்கும் இதெல்லாம் பார்த்துருக்கோம். இதில் பார்த்ததுல என்னென்னா, அவர் எங்கே வாழ்ந்தார், அவருடைய ஆக்குபேஷன், அவர் என்ன செய்தார், அதுக்கப்புறம் அவர் என்ன படித்தார், இது எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். ஸோ இதெல்லாம் ஒரு கெஸ்ஸிங் தான். இவர் படித்ததை வச்சு தான் அவருடைய லேட்டராக வர மினிஸ்ட்ரிக்கு அவர் வந்து பிரசங்கம் இது பண்ணார். அவர் நார்மலாக 12 வயது இருக்கும்போதே அவர் பெரிய பெரிய ஸ்காலர்ஸ்டெல்லாம் போய் டிபேட் பண்ணியிருப்பார். அதாவது வந்து நீங்கள் வந்து ப்ரீச் பண்ணுறது தவறு அப்படின்னு சொல்லிட்டு 12 வயதிலே எருசலேமில் இருக்க சினகாகில் போய் அவர் சொல்லியிருப்பார். யார் இது சொல்கிறது வந்து அவர் ஒரு 5 இயர்ஸ்லேருந்து கற்றுக்கிட்டு அந்த தோராலேருந்து அவரோட ரபை சொல்லி கொடுத்ததுலேருந்து கற்றுக்கிட்ட ஒரு நாலேஜாக தான் இருக்கும். ஸோ அவருக்கு இது நடக்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு நாலேஜ், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் இருந்துச்சு. ஸோ அவர் வந்து நார்மலாக அவருக்கு இன்பில்டாகவே ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பைபிள் ஸ்காலர்ஸ் சொல்கிறாங்க. ஸோ நம்ம இன்றைக்கி 2 திங்ஸ் பார்த்துருக்கோம். நான் அடுத்த வாரமும் உங்களுக்கு இன்னும் ஒரு 2 திங்ஸ் கொண்டு வரேன். இயேசு கிறிஸ்து வந்து அவருடைய 13வது வயதுலேருந்து 30ஆம் வயது வரைக்கும் என்ன பண்ணியிருந்தாருன்னு சொல்லிட்டு பைபிள் ஸ்காலர்ஸ் பண்ண கெஸ்ஸிங்லேருந்து நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரம் ஸ்பிரிச்சுவல் ட்ரூத்லையும் சந்திக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்பிக்கையும் நீர்தானே நங்கூரமும் நீர்தானே என்கிற பாடலை உற்சாகமாக கரங்களை தட்டி பாடுவோமா? எல்லாரும் சேர்ந்து கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோம். நம்பிக்கையும் நீர்தானே நங்கூரமும் நீர்தானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே நங்கூரமும் நீர்தானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே, நீர்தானே. பார்வோனை வென்றவரை துதிப்போம் துதிப்போம், எகிப்தியரை வென்றவரை துதிப்போம் துதிப்போம், பார்வோனை வென்றவரை துதிப்போம் துதிப்போம், எகிப்தியரை வென்றவரை துதிப்போம். பார்வோன்கள் வந்தாலும் எகிப்தியர் வந்தால் பாடல் பாடி முன்னேறிடுவோம். ஆயிரம் பார்வோன்கள் வந்தாலும் எகிப்தியர் வந்தாலும் பாடல் பாடி முன்னேறிடுவோம். நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே, நீர்தானே. கண்மலையை பிளந்தவரை துதிப்போம், துதிப்போம். நீரூற்றை தந்தவரை துதிப்போம், துதிப்போம். கண்மலையை பிளந்தவரை துதிப்போம், துதிப்போம். நீரூற்றை தந்தவரை துதிப்போம். பஞ்ச பட்டினியே வந்தாலும் வறட்சியல் என்றாலும் பாடல் பாடி முன்னேறிடுவோம். பஞ்சம் பட்டினியே வந்தாலும் வறட்சிகள் என்றாலும் பாடல் பாடி முன்னேறிடுவோம். எல்லாரும் சேர்ந்து சத்தத்தை உயர்த்தி, நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி, நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே, நீர்தானே. கல்லறையை பிளந்தவரை துதிப்போம், துதிப்போம். மரணத்தை வென்றவரை துதிப்போம், துதிப்போம். கல்லறையை பிளந்தவரை துதிப்போம், துதிப்போம். மரணத்தை வென்றவரை துதிப்போம். மரண இருளுள்ள பள்ளத்தாக்கின் சூழ்நிலைகள் வந்தால் பயமின்றி முன்னேறிடுவோம். மரண இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் சூழ்நிலைகள் வந்தால் பயமின்றி முன்னேறிடுவோம். உம் நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தான், நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே, நீர்தானே. இன்னொரு விஷயம் சொல்லுங்க. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே. நம்பிக்கையும் நீர்தானே, நங்கூரமும் நீர்தானே, நாங்கள் நம்பும் தெய்வம் நீர்தானே, நீர்தானே, நீர்தானே. நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், உலகமே கைவிட்டாலும், நான் நம்புகிற தேவன், நாம் நம்புகிறது நம் நம்பிக்கை ஒருவர் மேல் மாத்திரம். நம்மை சுற்றிலும் நம்மளுக்கு எதிர்மறையாக என்ன இருந்தாலும் நாம் நம்புகிறது அவரை மாத்திரம். நாம் நம்புகிறது தேவனை மாத்திரம். அவர் கரங்களிலிருந்து நமக்கு தேவையான இவைகளை எல்லாம் நாம் பெற்றுக்கொள்கிறோம். இரு கரங்களை உயர்த்தி நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை. எல்லாரும் சொல்லலாமா? நம்புவேன், நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என் பாதை எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என் பாதை எல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன், நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை. இரு கரங்களை உயர்த்தி நம்புவேன், நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நம்புவேன் என் இயேசு ஒருவர். அவரை மாத்திரம் நம்புவேன் என்று சொல்லுங்கள். நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. அத்திமரம் துளிர் விடாமல் காட்டு மந்தை முதலற்றாலும், அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசு. எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. எங்களுக்கு நம்பிக்கை நீர் ஒருவர் தானப்பா. உலகத்தில் யாரையும் நம்ப முடியாது. நீங்களே எங்கள் நம்பிக்கை.
அவரை தவிர நமக்கு நம்பிக்கை வேறு யாருமே கிடையாது. மனிதர்கள் என்னை நம்புன்னு சொல்லலாம், ஆனால் ஒரு நாள் அவர்கள் விட்டு விடுவார்கள். ஆனால் தேவன் நம்மை ஒருபோதும் விட்டு விடுவதில்லை, கைவிடுவதில்லை. அவர் ஒருவரே நமக்கு நம்பிக்கைக்கு பாத்திரராக இருக்கிறார். இரு கரங்களை அசைத்து நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன். எத்தனை பேர் சொல்றீங்க நம்புவேன் இயேசுவை, நம்புவேன்? அவர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிற நேரத்தில் சுகம், பலன். அவரை நம்புகிற நேரத்தில் சுகம், பலன். நம்புவேன் இயேசுவை, இரு கரங்களை உயர்த்தி நம்புவேன், நம்புவேன் இயேசுவை. சுகவீனத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சரி, எந்த விதமான வியாதியாக இருக்கலாம், டாக்டர்ஸ் க்யூர் பண்ணவே முடியாது, அவ்வளோதான், last stage cancer, last stage AIDS, இனிமேல் அவ்வளோதான், வாழ்க்கையே முடிந்தது. நம்பிக்கையற்று போய் நிற்கிறீர்களா? அவர் மேல் நம்பிக்கையை வைத்து விடுங்கள், அவர் மேல் பாரத்தை வைத்து விடுங்கள். எந்த விதமான வியாதியாக இருக்கலாம், சுகவீனமாக இருக்கலாம், அவர் இன்றைக்கு உங்களுக்கு சுகவீனங்கள், உங்கள் சுகவீனங்களை எல்லாம் சுகமாய் மாற்றுகிறார். அவர் தழும்புகளால் சுகமானீர்கள். இன்றைக்கே உங்களுக்கு சுகம். இந்த ப்ரோக்ராமை பார்த்து கொண்டிருக்கிற சிறுவர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள், யார் வேணா இருக்கலாம், அவர்களுக்கு இப்பொழுது சுகம், ஆரோக்கியம், பலன், புது பலன். அவர்கள் தேவன் மேல் நம்பிக்கையாக இருக்கிறவர்களுக்கு புது பலன் கிடைக்கிறது. ஏசப்பா, இந்த நேரத்தில் இந்த டெஹிலா வர்ஷிப்பை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். நீங்களே அவங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுத்ததற்காக நன்றி ஏசப்பா. நீங்களே அவங்களுக்கு நல்ல பலத்தை கொடுத்ததற்காக நன்றி ஏசப்பா. இவ்வளோ நேரம் நாங்கள் உம்மை பாடல் பாடி துதித்து உயர்த்தினோம் அப்பா. எங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்ததற்காக நன்றி. நீங்களே துவக்கம் முதல் முடிவரை இருந்ததற்காக நன்றி ஏசப்பா. இன்னும் நிறைய பேர் உங்களை அறியாமல் இருக்கிறாங்க ஏசப்பா. அவங்களும் நீங்களே மெய்யான தெய்வம்னு அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாரம் இந்த நேரத்தில் உங்களை சந்திக்கும் வரை bye from Trinity's duo. Bye.